பாரம்பரியமிக்க மண்பாண்ட தொழிலை மேம்படுத்த வேண்டும் என அகில இந்திய குலாலர் முன்னேற்ற அமைப்பு சாரா மண்பாண்டா செங்கல் முன்னேற்ற தொழிலாளர் நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் வி தியாகராஜன் மத்திய மாநில அரசுக்கு வேண்டுகோள். சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பல வகையான மண்பாண்ட பொருட்கள் விற்பனைக்காக அமைக்கப்பட்டிருந்தது. இந்த பாரம்பரியமிக்க மண்பாண்ட பொருட்களை சிறு குறு தொழில் வளர்ச்சி மத்திய மாநில உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு விற்பனையை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் வி தியாகராஜன் அவர்கள், பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்முடைய பாரம்பரியமிக்க மண்பாண்டங்களில் சமைத்தால் நோய் நொடியின்றி உடல்நலம் ஆரோக்கியத்துடன் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்கின்ற மக்கள் நாம் பார்க்கின்றோம். இந்த மண்பாண்ட பொருட்களை மேம்படுத்த மத்திய மாநில அரசு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என அச்சங்கத்தின் சார்பில் மத்திய மாநில அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
இன்று காலை இன்றைக்கு காலையில் வந்து மண்பாண்ட பொருட்காட்சியை மிக சிறப்பாக துவக்கி வைத்த டிக்கு ஜிஎம் அவர்களும் கேவிஐசி மூலம் நடைபெறும் இந்த சிறப்புமிக்க நவீன மண்பாண்டத்தை இந்த திறந்து வைத்து இந்த நிகழ்ச்சியிலே வந்து இந்த சிறப்பான பொருட்களை அனைத்தையும் விற்பனைக்காக இந்த திறந்து வைத்த ஜி ஜி திக்கு ஜிஎம் அவர்களுக்கும் மற்றும் கேவிஐசி நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Rupees one hundred ten received on PhonePe.
இந்த டி நகர் வெஸ்ட் மாம்பலத்தில் இந்த பொருட்காட்சி ஐந்து நாட்கள் நடைபெற உள்ளது. இங்கே நவீனமான மண்பாண்ட பொருட்கள் மிக சிறப்பாக நல்ல விலையில் குறைந்த விலையில் நடைபெற்று கொண்டு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி இந்த சிறப்பான பொருட்களை வாங்கி கொள்ளுமாறும் நமது நோயை எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய அந்த மண்பாண்டத்தை அனைவரும் பெற்று நலம் பெற வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மண்பாண்ட தொழில் வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு உலகம் முழுவதும் நோய் இல்லாமல் ஒரு மண்பாண்டம் வந்து இன்னைக்கு அனைவரையும் வாழ வைத்து கொண்டிருக்கிற ஒரு தொழில். இந்த தொழிலை மத்திய அரசும் மாநில அரசும் ஊக்கப்படுத்தி எங்களுக்கு என்ன தேவையோ அந்த மண்பாண்டத்துக்கு மூலப்பொருட்களையும் அதுக்கான வழிமுறைகளையும் அரசு வந்து செஞ்சு கொடுத்தா நாங்கள் இதை வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு இந்த தொழிலை நாங்கள் வளர்த்து கொண்டு போக முடியும். எங்களுக்கு அரசு அதிகாரிகளும் மாநில அரசுகளும் மத்திய அரசுகளும் இதற்கான முயற்சிகளை செய்து கொடுத்து எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து இது பல கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை கிடைத்து இது அந்நிய செலவாணியை பல கோடிகளுக்கு ஈர்க்கும் சக்தி கொண்ட ஒரு மண்பாண்டத்தை அரசு ரெண்டு மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும். அதே போல் இந்த மண்பாண்டம் இன்னைக்கு உலகத்திலேயே மிக சிறப்பான வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய அந்த பொருளாதார வளர்ச்சி அடையிறதுக்கும் ஒவ்வொரு தொழிலாளருக்கும் குடும்பத்தோட வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தொழில் இந்த மண்பாண்டம். இதை சார்ந்து எங்களை சார்ந்து மற்றவர்களுக்கும் பல லட்சக்கணக்கான பேருக்கும் இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அதனால இந்த வேலை வாய்ப்பை இன்னும் அதிகப்படுத்தி ஒவ்வொருத்தரும் வந்து இதை முன்னுக்கு கொண்டு வர மத்திய மாநில அரசு இந்த இன்னைக்கு சிறப்பாக இந்த விழாவை தொடங்கி வைத்து இந்த விற்பனையை தொடங்கி வைத்த கேவிசி நிர்வாகிகளுக்கும் மற்றும் டெக்கு ஜிஎம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. வி தியாகராஜன், நிறுவன தலைவர், தியாக சென்னை. திருநெல்வேலி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, திருத்தணி, காஞ்சிபுரம், இப்படி பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து இன்றைக்கி வந்திருக்கோம்.
இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாநில அரசு அதிகாரிகள், சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் குலாளர் சமூகத்தினர், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.